உங்கள் அனைவருக்கும் எனது முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அரியலூர் மாவட்டம் அல்லது திருச்சி ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்திற்கு வரும் பொழுது மொழி சார்ந்த மொழி சார்ந்த விஷயத்தை எடுக்கும் பொழுது அவர் எப்பொழுதெல்லாம் தியாகி சின்னசாமி என்ற பெயரை உச்சரிக்காமல் கடந்து சென்றதில்லை. அப்படி பெயருக்கும் தியாகத்திற்கும் உணர்வுக்கும் பொருத்தமான இந்த மண்ணில் இந்த தெருமுனை பிரச்சாரத்து கூட்டத்திற்கு அனுமதி வழங்கிய அரியலூர் மாவட்டத்தின் மணிமகுடமாக திகழும் தளபதியார் அவர்களின் புகழுரைக்கு ஏற்ற நமது போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எங்களின் ஊரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் திருமானூர் மேற்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் திரு அசோக் சக்கரவர்த்தி அவர்களே, இந்த இந்த விழாவினை முன்னிலை எடுத்து நடத்தும் ஒன்றிய துணை பொதுச் செயலாளர் திரு க ரவி அவர்களே, திருமானூர் ஒன்றிய துணை பொதுச் செயலாளர் திரு தமிழரசி சுந்தர் அவர்களே, எங்களின் இந்த கிராமத்தின் வளர்ச்சிக்கும் தமிழகத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் பெரிதும் பாடுபட்ட எங்களின் பெரியவர் திரு நாம நானாமானா அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு அண்ணன் உலகராஜேந்திரன் அவர்களே, மதிப்பிற்குரிய திருமதி சுபாஷினி கமலக்கண்ணன் அவர்களே, அண்ணா நகரினுடைய செயலாளர் திரு மருதமுத்து அவர்களே மற்றும் இளைஞரணி அமைப்பாளர் திரு அப்துல்லா அவர்களே, ஒன்றிய பிரதிநிதி திரு மணி திருமதி மணிமேகலை அவர்களே, திருமதி திரு பொன் விஜயபாஸ்கர் அவர்களே மற்றும் இந்த விழாவினை தலைமையேற்று தலைமை கழக பேச்சாளர் அவர்களே பேசுவாரா அப்படி என்று பலதரப்பட்ட கேள்விகளுக்கும் மிகுந்த எதிர்பார்ப்பை எங்களுக்கு விருந்து உண்பதற்காக விருந்து படைப்பதற்காக இங்கே வந்திருக்கும் தலைமை பேச்சாளர் அவர்களே, இளம் பேச்சாளர் செல்வி க சுபத்ரா அவர்களே, விளையாட்டு மேம்பாட்டு அணித் தலைவர் திரு அருண்ராஜா அவர்களே மற்றும் ஒன்றியத்தினுடைய ஒன்றிய பொறுப்பாளர் திரு தங்கமூர்த்தி அவர்களே, மற்றும் இந்த ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர்களே, கீழப்பழுவூர் கிளையின் சார்ந்த பொறுப்பாளர்களே, நண்பர்களே, தோழர்களே, கழக உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் இந்த விழாவை சிறப்பித்தர வந்து வருகின்ற அனைத்து பொதுமக்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.